ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பராக தலைவலிக்கான ஒரு ரெமெடி பார்க்கலாம். அதுக்காக நமக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரொம்பவே ஈஸியான இந்த இலை தான் தேவை. இதில் கீழாநெல்லி இலை எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் முதல்லயே கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி. இதில் கீழாநெல்லி இலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். நமக்கு இது பார்க்குறதுக்கு இந்த புளிய இலை மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இலையோட கீழ்ப்பகுதியில் வந்து குட்டி குட்டியாக வந்து ஒரு விதைகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் கீழாநெல்லி இலை. இதை வந்து செடியோட பிடுங்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 செடி போல் எடுத்திங்கன்னா ஒரு தடவை வந்து ரெமெடி பண்ணி ஒரு 10-15 தடவை நீங்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு இது வந்துடும். இந்த பகுதியிலிருந்து இந்த வேர் வந்து எடுத்துக்கணும், சின்ன சைஸ்லேருந்து. இல்லை பெரிய செடியாக இருந்தால் ஒன்று போதும். சின்ன சைஸாக இருந்தால் ஒரு 2-3 செடியை போல் பிடுங்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா சுத்தமாக கழுவி அந்த தண்ணி ஈரம் இல்லாமல் அதை நல்லா தொடச்சிட்டுக்கு அந்த வேர் பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரம் வச்சு அதில் கடுகெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் கடுகெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் அதையே வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து நல்லா ஒரு 3-4 வந்து இந்த வேரை வந்து பிடுங்கி எடுத்திருந்தேன். அதை நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த மண்ணெல்லாம் வந்து போன அப்புறமா அதை நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி அதை இதுக்குள்ளே போட்டோம்னா இந்த எண்ணெயில் வந்து இது இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு அந்த கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து இது நமக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி இது நல்லா இந்த மாதிரி வறுபட்ட அப்புறமா இதை நம்ம வெளியே எடுத்துக்கணும். வெளியே எடுத்துகிட்டு இந்த எண்ணெயை நீங்கள் தலை வலிக்கிற இடத்துல வந்து நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. தலை ஃபுல்லாக வலிக்குது, மண்டை ஃபுல்லாக வலிக்குது, இல்லை ஒன் சைடாக, இல்லை ஒரு பக்கம், இந்த மாதிரி எந்த மாதிரி உங்களுக்கு தலைவலியாக இருந்தாலும் நீங்கள் இதை இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள். ரொம்ப நல்லா உடனே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சமாக எடுத்து அந்த தலைவலி இருக்கிற இடத்துல நல்லா கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா அழுத்தி உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல தூக்கம் வரும். இதை அப்ளை பண்ண உடனே நீங்கள் ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 1/4 மணி நேரமாச்சு தூங்கி பாருங்கள். நல்ல சேஞ்சஸ் தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.